يا وجيه الدين والكرم وحليف العلم والحكم نبي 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 نبي. يا رسول الله سلام عليك، يا رفيع الشان والدرج.
الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين إلى آخر الآيات. وقال نبينا صلى الله عليه وسلم المرء مع من أحب أو كما قال عليه الصلاة والسلام. இவ்வுலகத்தை படைத்து பரிபாலனம் செய்து கொண்டிருக்கும் ஏக வல்லவனாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வுலகத்திற்கு ஓர் அருட்கொடையாய் வந்துதித்த எம் உயிரிலும் மேலான ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும் அன்னவர்களுடைய அடிச்சுவடுகளை அணுகும் பிசகாது எடுத்து வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியூன்கள், தபா தாபியீன்கள் மற்றும் கியாமத் நாள் வரைக்கும் உண்டான முஃமினான முஸ்லிம்கள், ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதிலும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாகுக. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, புனிதமான ஓர் மாதத்திலே நாங்கள் அனைவர்களும் காலடி எடுத்து வைத்துள்ளோம். வசந்தத்தின் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த மாதத்தில் நாங்கள் அனைவர்களும் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் எங்கள் எல்லோருக்கும் தெரியும், அல்லாஹ்வினுடைய நபி, ஒரு ரசூல். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு தௌராத் என்று சொல்லக்கூடிய அந்த வேதத்தை கொடுத்திருந்தான். அது மாத்திரமல்லாமல் அந்த தௌராத் என்று சொல்லக்கூடிய அந்த வேதத்தில் அதில் எழுதப்பட்டிருந்தது, பின்பு ஒரு சமுதாயம் வரும், அந்த சமுதாயத்திற்கு நான் மிகவும் சிறப்புகளையும் கண்ணியங்களையும் நான் கொடுத்துள்ளேன் என்று கூறிக்காட்டியிருக்கின்றான். அது மாத்திரமல்லாமல் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இதை பார்த்துவிட்டு அல்லாஹ்விடம் கேட்கின்றார்கள், நாயனே, யார் இந்த சமுதாயம்? நீ இவ்வாறு புகழ்ந்து பேசுகின்றாயே, இவ்வாறு நீ இந்த இவர்களை பற்றி நீ இவ்வாறு கூறுகின்றாயே, யார் இந்த சமுதாயம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடம் கேட்ட பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டினான், அதுதான் உம்மத்தே முஹம்மதியா என்று சொல்லக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்து என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறினான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கேட்கின்றார்கள், நாயனே, அந்த சமுதாயத்தில் என்னையும் நீ பிறக்கச் செய், அந்த சமுதாயத்தில் என்னுடைய ஒரு சமுதாயமாக நீயும் ஆக்கு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே அவர்கள் கேட்டார்கள். அன்புக்குரியவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்வினுடைய ஒரு நபி, ஒரு ரசூல். அவர்களே எங்களுடைய சமுதாயத்தில் யாரெல்லாம் என்னையும் நீ ஆக்கு என்று அவர்களே துஆ கேட்கின்றார்கள் என்றால் நாங்கள் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகளாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் பல ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் உம்மத்தே முஹம்மதியா என்று சொல்லக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்துக்கு வைத்துள்ளான். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் அனைவர்களும் எங்களுக்கு முன்னுண்டான நபிமார்களுடைய சமுதாயம் ஆயிரம் வருடங்கள் தொள்ளாயிரம் வருடங்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து அந்த ஆயுள் காலம் விசாலமாக அவர்கள் வாழ்ந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு அதாவது எங்களுக்கு அது போன்று எங்களுக்கு ஆயுள் நாளை நீட்டி தந்திருக்கின்றானா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், என்னுடைய சமுதாயம் ஐம்பதற்கும் அறுபதற்கும் உள்ள இடைப்பட்ட கால அவகாசத்தில் அவர்கள் வாழ்வார்கள், அதற்கு மேலாக அவர்கள் வாழ மாட்டார்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். அப்படி இருக்க அது மாத்திரமல்லாமல் ஆது சமூது கூட்டம் நாங்கள் அனைவர்களும் கேள்விப்பட்டிருப்போம். அவர்களுடைய கைகளால் மலைகளை குடைந்து அவர்கள் தங்குமிடமாக அவர்கள் ஆக்கியிருந்தார்கள். அவ்வாறு எங்களுக்கு ஓர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உம்மத்தாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு எங்களுக்கு ஏதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏதாவது ஒரு பரிசுகளை தந்திருக்கின்றானா?
ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவர்களுக்கும் இவ்வளவு பாக்கியங்களை தர வேண்டும் என்று நாங்கள் சிந்தித்து சிந்தித்து பார்ப்போமேயானால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுடைய சமுதாயத்திற்கு வந்ததுதான் அவ்வளவு பெரிய பாக்கியம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், எல்லோ எல்லா சமுதாயங்களை விடவும் என்னுடைய சமுதாயம் தான் முதலில் சுவனம் செல்லும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். அது மாத்திரமல்லாமல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாங்கள் அளவு கடந்து நேசிக்க வேண்டும். அப்படி நேசித்தால் தான் அவர்களுடைய ஷஃபாத் என்று சொல்லக்கூடிய எங்களுக்கு ஷஃபாத் கிடைக்கும். அது மாத்திரமல்லாமல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தினுடைய முதலாவது ஹலீஃபா. அவர்கள் ஒரு நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள் அவர்களிடத்திலே, அபூபக்கரே ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு மோதிரத்தை கொடுத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதிலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று பதித்து விட்டு வாருங்கள் என்று அவர்கள் கூறினார்கள். உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்கள் யோசித்தவாறு அவர்கள் அந்த மோதிரம் பதிக்கக்கூடிய அந்த அந்த நபரிடத்திலே அவர்கள் சென்று அவர்கள் யோசிக்கின்றார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த வாசகம் தானே வர வேண்டும். உதாரணமாக நாங்கள் பாங்கிலே எடுத்துக்கொண்டோமே ஆனால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய பேருக்கு பக்கத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பேரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணைத்து வைத்திருக்கின்றான். பல பல ஏராளமான வாசகங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பேருக்கு பக்கத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பேரை இணைத்து வைத்திருக்கிறான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் சிந்தித்தவாறு செல்கின்றார்கள். சென்று அந்த மோதிரம் பதிக்கக்கூடிய அந்த நபரிடத்திலே அவர்கள் கூறுகின்றார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு பதிக்கச் சொன்னார்கள், நீங்கள் இவ்வாறு பதித்து தாரும் என்று அவர்கள் கூறினார்கள். அடுத்த நாள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் செல்கின்றார்கள். அந்த மோதிரத்தை எடுத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே வந்து கொடுக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பார்க்கின்றார்கள், அதிலே பதித்திருந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று வாசகம் பதித்திருந்தது. அதற்கு கீழால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்னவருடைய பேரும் பதித்திருந்தது. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இறங்கி அந்த இடத்திலே கூறுகின்றார்கள், நாயகமே யா ரசூலல்லாஹ், உங்களுடைய பேருக்கு பக்கத்தில் அல்லாஹ்வினுடைய பேரை போட போட வேண்டும் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் ஆசை வைத்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை கபூல் செய்து உங்களுடைய பேருக்கு பக்கத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்னவருடைய பேரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணைக்க சொன்னான், நான் அதை இணைத்தேன் என்று அவர்கள் கூறினார்கள்.
அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு நாங்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை போன்று நாங்கள் முஹப்பத்து வைக்காவிட்டாலும் அவர்களுடைய அந்த வரலாற்றுகளை நாங்கள் படித்து அவ்வாறான முஹப்பத்துக்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். புனித சுபஹான மௌலதுகள் ஓதப்பட்டு எங்களுக்கு தெரியாமல் மலக்குமார்கள் எங்களுக்கு சூழ்ந்திருக்கின்றார்கள். இந்த சுபஹான மௌலது ஓதக்கூடிய அந்த இடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாள் சுவனத்தை பற்றி கூறுகின்ற தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், சுவனத்து இன்பங்களை பற்றி, சுவனத்து சுவண்டிகளை பற்றி அவர்கள் கூறிக்கொண்டிருக்கும் பொழுது சஹாபாக்கள் திரும்பி கேட்கின்றார்கள், நாயகமே யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்திலே நானும் இந்த உலகத்திலே நாங்களும் சுவனத்து பூங்காவை நான் பார்க்க இயலுமா என்று அவர்கள் கேட்ட பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், ஆம், பார்க்கலாம். சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், எங்கே யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், எங்கெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய திருநாமங்களும் அல்லாஹ்வுடைய திருநாமமும் எந்த இடத்திலே மொழியப்படுகின்றதோ அதுதான் சுவனத்து பூங்கா என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். அது மாத்திரமல்லாமல் அந்த இடத்திலே முகர்ரபியத்தான மலக்குமார்கள் இறங்கியிருக்கின்றார்கள் என்றும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே எவ்வாறு அன்பு வைத்தார்கள் என்றால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உமிழ்ந்தால் அந்த அந்த உமிழ் நீரை குடிப்பதற்காக வேண்டி சஹாபாக்கள் அனைவர்களும் முண்டியிட்டு செல்லுவார்கள். அந்த சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இரத்தத்தை குடித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் ஏன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சஹாபாக்கள் அனைவர்களும் புரிய வேண்டிய விதத்தில் அவர்கள் புரிந்திருந்தார்கள். அதன் காரணத்தினால் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அளவு கடந்து அவர்கள் அன்பு வைத்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்களை நான் பொருந்திக் கொண்டேன், என்னை அவர்கள் பொருந்திக் கொண்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான். அது மாத்திரமல்லாமல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உளி செய்தால் சஹாபாக்கள் எவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்று தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உளி செய்தால் அந்த உளி செய்த தண்ணி என் என் மேனியில் பட வேண்டும் என்று சஹாபாக்கள் அனைவர்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உளி செய்தால் அந்த தண்ணீரை பிடிப்பதற்காக வேண்டி பக்கத்திலே சூழ்ந்து கொள்வார்கள். அந்த பாக்கியம் கிடைக்காத சஹாபாக்கள் என்ன செய்வார்கள் என்று தெரியுமா? அந்த பாக்கியம் கிடைத்தவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய மேனியில் பட்ட தண்ணீரை அவர்களுடைய மேனியில் இருந்து தன்னுடைய மேனியில் பூசிக்கொள்வார்கள். இதுதான் சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது வைத்த அன்பும் பாசமும்.
இவ்வாறு நாங்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய சுபஹான மௌலிதுகள் ஓதப்பட்டிருக்கின்றது. அந்த சுபஹான மௌலிதில் நாங்கள் அனைவர்களும் நன்றாக ஓதி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஷஃபாஅத்தை நாளை கியாமத் நாளையிலே பெற வேண்டும். அது மாத்திரமல்லாமல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களிடத்தில் அவர்கள் அந்த அரசியல் செய்யும் பொழுது சஹாபாக்களிடத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு விடயத்தை செய்யும்படி ஏவினால் உடனே அதை செய்வார்கள். அது மாத்திரமல்லாமல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தன்னுடைய அந்த திரு அந்த பொன்னான முகத்தை பார்த்து அவர்கள் ஏன் என்று ஒரு வார்த்தை கேட்கவில்லை. ஏன்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அவர்கள் புரியும்படி அந்த விதத்தில் அவர்கள் புரிந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை புகழ்ந்து கொண்டே இருக்கின்றான். அது மாத்திரமல்லாமல் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய புனித சுபஹான மௌலதுகள் தினந்தோறும் ஓதப்பட்டு வருகின்றது. அந்த சுபஹான மௌலதில் நாங்கள் அனைவர்களும் கலந்து கொண்டு நல்ல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அருளையும் அருளை பெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய தாய் தந்தையர்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய உஸ்தாதுமார்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக. வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.